பாத்தீங்கன்னா பைபிள்ல ஒரே அங்கங்க நிர்வாணம், அங்கங்க ஆபாசம், அங்கங்க விந்து, இந்த மாதிரி ஃபுல்லா படிக்கும்போது எவ்வளவு வசனங்களை எண்ணி அள்ளி காலில் இருந்து போடுங்க, இன்னும் முடியல. எங்களுக்கு ஒரு நாள் பத்தாது போல இது. இன்னொரு 4 நாள் இருந்தாலும் சரக்கு இருக்கிற அளவுக்கு எக்கச்சக்கமா இருந்திருக்குது.
இந்த ஆபாசம் ஆபாசம் சொல்லி நம்ம சையத் பிரதர் நிறைய சொல்லிட்டு வந்தார். பக்கத்துல இருக்க ரெண்டு பேரும் சேர்ந்து இது ஆபாசம். இவங்க என்ன ஆபாசங்கிற சில விஷயங்களை நாம் அவர் ஸ்டைல கொஞ்சம் எடுத்து சொல்லலாம். ஆமா, ஹதீஸ் புகாரி 1927 பாருங்க. ஆயிஷா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நோன்பு நோற்ற நிலையில் தம் மனைவியரை, யார் நபி அவர்கள் நோன்பு நோற்ற நிலையில் தன்னை கட்டி அணைத்து முத்தமிடுவார்கள். உங்களில் தம் உணர்ச்சியை அதிகம் கட்டுப்படுத்திக் கொள்வார்கள் அவர்களாக இருந்தார்கள். அவர் வந்து எப்படி நோன்பு நேரத்தில் அவர் மூடு நினைச்சா கட்டி மட்டும் பிடிச்சுக்குவார். உங்களிலே யாருக்காவது அப்படி மூடு வந்து, உங்களிலே யாருக்காவது அப்படி வந்து விந்து வெளிப்பட்டு விட்டால் நாங்க என்ன செய்யறது? இங்கதான் அதான் கேள்வி. அடுத்து, ஒருவர் தம் மனைவியை இச்சையுடன் பார்த்து அதனால் விந்து வெளிப்பட்டால் அவர் நோன்பை தொடரலாம் என்று ஜாபிர் இப்னு சயீத் கூறுகிறார். விந்து வந்தால் நீ கவலைப்படாதப்பா, நீ போய் என்ன செய்ய, உன் நோன்பை நீ வாட்ட தொடர்ந்து போ அப்படின்னு சொல்லி. அடுத்தது பாருங்க, 33 33 அது புகாரி, அதுல வருது பாருங்க. இறை தூதர் ஒருத்தர் வந்து சொல்றாராம், திண்ணமாக உங்க வந்து ஒரு ரெண்டு திண்ணமாக இரண்டு பேர் கருவறையில் வந்து என்ன செய்யறாரு, ரெண்டு ஆண் பெண் உறவு கொண்டாடுறாங்க. அப்ப என்ன செய்யறாரு, ஒரு இறை தூதர் கொடுக்கப்படுகிறார்கள். அந்த இறை தூதர் போய் பக்கத்துல உட்கார்ந்துட்டு அங்க என்ன செய்யறாரு, வேலை நடக்கிற வேடிக்கை பார்த்துட்டு ஒரு கதையை சொல்றாரு. கருவறையில் வானவர் ஒரு பொறுப்பாளராக நியமிக்கிறான். அவர் இறைவா, விந்து இறைவா, இது பற்றி தொங்கு கரு இறைவா. அங்க உட்கார்ந்து ஒரு கூப்பாடு ஒருத்தன், யாரும் தெரியல, இவங்களுக்கு சத்தம் கேட்குமான்னு தெரியல. அங்க உட்கார்ந்து ஒரு ஆளு விந்து இறைவா, தொங்கு இறைவா, கரு இறைவான்னு அங்க உட்கார்ந்து கூப்பாடு போட்டிருக்காரு. அது விதி அங்கேயே இருக்கிறது. அதை படைத்து உயர்த்திட்டு அல்லாஹ் நாடும் போது இறைவா இது ஆனா பெண்ணா அந்த கதை எல்லாமே அங்கேயே முடிஞ்சு போயிருது. 33 33. சரி ரைட், அடுத்த இந்த கதைக்கு வருவோம். ஆயிஷா அவர்கள் இந்த 230, அடுத்து புகாரி 230 எதுன்னு சொல்லி அதை எழுதிக்கோங்க. ஆமா, ஆயிஷா அவர்கள் வந்து ஆடையில் படும் இந்திரியத்தை பற்றி நான் கேட்டதற்கு எப்படி அந்த அம்மாட்ட போய் கேட்கறாங்க, இப்ப அந்த ஆடையில விந்து விந்து விந்துனாங்களே, இப்ப அந்த கதைக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த ஆடையில் பட்ட விந்தை குறிச்சு ஒரு கதை கேட்கறாங்க, ஆடையில் பட்ட இந்திரியத்தை எப்படி கழுவுன்னு. அதுக்கு அவங்க விளக்கம் சொல்றாங்க, நபி அவர்களின் ஆடையில் பட்ட இந்திரியத்தை நான் கழுவுவேன், அந்த ஆடையோடு நபி செல் அவர்கள் தொழுவதற்காக செல்லுவார்கள், கழுவிதால் ஏற்பட்ட ஈரம் அவர்கள் ஆடையில் ஆங்காங்கே காணப்படும் என்று கூறினார்கள். எப்படி போகும்போது தொழுவுக்கு போகும்போது ஆடையோடு பட்ட இந்திரியத்துல ஆங்காங்கே அந்த இந்திரியத்துல எப்படி இருக்கும், தொட்டதை கழுவுனது பாக்குமா. ஏன் தண்ணி வெளியிட்டு வந்திருக்காங்க, வேட்டி பேட்டில் இப்ப செக் பண்ணா தெரியாது, வேட்டி பேட்டு பார்த்தா தெரியாது அதுக்கு எப்படி ஏன் பைப்ல கழுவுறாங்களா இல்லையான்னு. சரி, அடுத்து புகாரி 297. சரி, அடுத்து பாப்போம். இந்த வை இறங்குது இல்லையா, இந்த வையை வச்சு எப்படி ஓதுறது? 297 வை இறங்குது எப்படி ஓதுறாரு பாருங்க. எனக்கு மாதவ 297 எனக்கு மாதவிடாய் ஏற்பட்டு இருக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அவர்கள் என்னுடைய மடியில் சாய்ந்து கொண்டு குர்ஆனை ஓதுவது வழக்கமாகவே கொண்டிருந்தார்கள், வழக்கமாக இருந்தார்கள் ஆயிஷா அறிவித்தார்கள். இடம் பாத்தீங்களா, என்ன இடம்னு இடம் பாத்தீங்களா, எங்க மாதவிடை மடியில் படுத்துக் கொண்டு ஓதுவார்களாம். ஓதுவதற்காக இடம் இல்லையா, அது விசேஷமா அது வழக்கமாக கொண்டிருந்தார்கள். மாதவிடாய் ஏற்பட்டிருக்கும் போது காலத்துல தான். எதுக்கு ஆபாசம்? எது?